om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு மிகப்பெரிய பண தேவையும் கடன் நெருக்கடியும் இருக்கிறதால நீ நிம்மதியில்லாமல் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். இதை எப்படி சமாளிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் நீ அழுகுவதையும் கலங்குவதையும் பார்த்து தான் உனக்கான அருள் செய்து உனக்கான பொருளை கொடுத்து உன்னை வசதி வாய்ப்புள்ள ஆளாக உயர்த்துவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்துட்டேன். இன்னும் சற்று நேரத்திலேயே நீ சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இனிமே நீ எனக்கு எந்த தேவையும் இல்லை அப்பா முருகா, என் ஆசையெல்லாம் நிறைவேற்றிட்டீங்க, என் கனவையெல்லாம் நனவாக்கி நிஜமாக்கிட்டீங்கன்னு நன்றி சொல்லக்கூடிய வகையில தான் எல்லா விஷயங்களையும் உனக்கு முடிச்சு தர்றதுக்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச அனுபவ பாடத்தை மறந்துடாத. இந்த பாடத்தை நீ கத்துக்கிறதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்ட. நான் உனக்கு கொடுத்த கஷ்டங்களும் சோதனைகளுமே கூட வாழ்க்கைனா என்ன, உலகம்னா என்ன, மனிதர்கள் எப்படிப்பட்டவங்கன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு நான் அமைதியாக வேடிக்கை பார்த்தேன். இப்போது எல்லா அனுபவங்களை பாடங்களையும் கற்றுக்கிட்ட நீ உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையை வாழ்வதற்கும் நான் உதவியாக உறுதுணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதை பார்த்து பயந்து நீ வாழ்க்கையில பின்வாங்க வேண்டாம். உனக்கான மாற்றங்களை உருவாக்கி தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். யார் துரோகம் செஞ்சாலும் ஏமாத்தினாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் கவலைகளை உருவாக்கினாலும் அதை கடந்து வந்துதான் ஆகணுன்ற அந்த வைராகியத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. இந்த முருகனின் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. நீ உன் பிள்ளைகளை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ இனிமே கவலைப்படவே வேணாம். நான் இருக்கும்போது நீ எதுக்காக வீணாக கவலைப்படுற? எல்லாத்தையும் சீர்திருத்தி உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன் வீட்டுக்கு வந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கும் என்னை பார்த்துமா இன்னும் உனக்கு கவலைப்படுற? நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகுது. இனிமே பாரு, உன் வாழ்க்கையில ஒளிமயமான காலம் பிறக்க போகுது. இனிமே பயமோ சந்தேகமோ உனக்கு அறவே வேண்டாம். என் ஆசீர்வாதத்தோட இனி எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செய்ய போற. இத்தனை நாளா நீ சந்திச்ச சிரமங்கள் எல்லாமே இப்போது ஒரு முடிவுக்கு வரப்போகுது. நிம்மதியும் செழிப்பும் ஆனந்தமும் உன் வாழ்க்கையில மலரப்போகுது என் செல்வமே.
நீ நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா போதும், நிச்சயமாக நீ வெற்றி பெறுவ. உன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். யாராவது உதவி செஞ்சா நல்லா இருக்குமே நினச்ச உனக்காகவே உதவி செய்ய நானே ஓடி வந்துட்டேன். இனிமே உனக்கு தடையாகவோ தடங்களாகவோ பிரச்சனையாகவோ எதுவுமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. அத்தனை பிரச்சனைகளையும் அவ்வளவு சிக்கல்களை கொடுப்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சு உன் மன பாரத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக நானே இந்த பதிவின் மூலமாக உன்னை தேடி வந்தேன். உனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை உடைச்சு உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி உன் வாழ்க்கைக்கு வசந்த காலத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்வமே. சிங்கம் கர்ஜிப்பதை நிறுத்திட்டா நரி கூட அங்க நாட்டாம செய்யுமா? அப்படிதான் உன்னுடைய திறமையை புரிஞ்சுக்காம உன்னை கேலி செஞ்சு உன்னை அடிமுட்டாளாக நினைச்சு மட்டம் தட்டி பேசுகிற மனிதர்களிடத்துல நீ அமைதியாக உன் வேலையை பாரு. யாருக்கிட்டையும் பதில் பேசுறதோ சண்டை போடுறதோ வாக்குவாதம் செய்தோ நீ யாருங்கிறத நிரூபிக்க வேணாம். நீ பாட்டுக்கு உன்னுடைய கவலைகளை எதுவும் மனசுல வச்சுக்காம உன்னுடைய கவனம் முழுவதையும் உன்னுடைய வாழ்க்கையிலையும் வேலையிலையும் உன்னுடைய லட்சியத்திலும் மட்டுமே குறியா வச்சுக்கிட்டு முன்னேறி போய் திரும்பி பாரு. யாரெல்லாம் உன்னை கேலி கிண்டல் செய்தார்களோ அவங்க அதே இடத்துல இன்னொருத்தரை இதே போல விமர்சனம் செஞ்சுக்கிட்டு கேலி செஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம் என் செல்வமே. எப்பவுமே நீ நீயாக இரு. நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்கணும்னு நீ எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா தானாக புரிஞ்சுக்கிறது தான் சரியாக இருக்கும். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே ஒருபோதும் உன்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்க. அப்படி யாராவது உன்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, தவறாக நினைக்கிறாங்கன்னா அவர்களுடைய உறவே உனக்கு தேவையில்லைன்னு நீ ஒதுங்கி போய்கிட்டே இரு. எந்த விஷயத்தையும் நீ மனசுல போட்டு யோசிக்கவோ குழப்பிக்கொள்ளவோ அவசியமே இல்லை என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிக்கல்களும் எப்படியாவது சரியாயிருன்ற நம்பிக்கையோடு தானே உன் வாழ்க்கையை போராடிக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க. அவ்வப்போது உன் வாழ்க்கையில உனக்கு நம்பிக்கை தரும் விஷயங்கள் இருந்தாலும் பல சமயங்கள்ல நீ நினைச்சது நடக்காம கஷ்டமும் சிக்கல்களும் பிரச்சனைகளுமே உன் வாழ்க்கையாக இருக்குன்னு எனக்கு தெரியும். உன்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக நடக்கும்போது, மாத்தி மாத்தி பேசும்போது, உன்னை ஏமாற்றும் போதும், உனக்கு எதிராக துரோகம் செய்யும் போதும் நீ இன்னுமே சோர்ந்து போற.
ஆனா உன் அப்பன் murugan நான் இருக்கேங்கிறத மறந்துடாத. இப்போது உனக்கு பிடிக்காத விஷயங்களும் உனக்கு தடையாக இருக்கும் விஷயங்களும் எல்லாத்தையுமே உன் வைராக்கியத்தால மாற்ற முடியும். நீ நினைச்சத நிச்சயமாக உனக்கு நடத்தி தர நான் தயாரா இருக்கும்போது நீ எதுக்காக மற்றதை பத்தி யோசிக்கிற? உனக்கு எப்போ என்ன தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை தருவதற்கு தயாரான சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இனி எல்லாமே நீ நினைச்சதை விட நல்லவிதமாகவே நடக்கும். நீ என்ன நினைக்கிறியோ அதை உனக்கு சிறப்பாக நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? எப்போதுமே நேர்மறை சிந்தனையோட உன் முன்னேற்றத்தையும் உன் வாழ்க்கைக்கான பொருளாதார வளர்ச்சிகளையும் குறித்து மட்டுமே சிந்தனை செய். உன் லட்சிய கனவுகளையெல்லாம் நீ அடைஞ்சிட்டது போல, உன் ஆசைகளெல்லாம் நிறைவேறியது போல நீ கற்பனை செய்து கொண்டே இரு. அதே நேரத்தில் நீ கண்ட கற்பனையும் கனவுகளும் நனவாகுவதற்கு என்ன செய்யணுமோ அதற்கான முயற்சிகளையும் முழு மனசோட மூழ்கி செயல்படு. இத்தனை நாள் வரைக்கும் நடக்காத விஷயங்களும் இது நாள் வரைக்கும் உனக்கு கிடைக்காத விஷயங்களும் கூடிய சீக்கிரமே உனக்கு கிடைக்கும்படியும் நடக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்கிறேன். நீ எப்போதுமே நேர்மறை எண்ணங்களோட வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதை பற்றி மட்டும் நீ சிந்தனை செய்யும் போது அது நிச்சயம் நன்மைகளாகவே உன் வாழ்க்கையில வந்து சேரும் என் செல்வமே. நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன்னுடைய எல்லா துன்பங்களும் இப்போது முடிவுக்கு வந்துடும். இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கப் போகுது. நீ பயப்படவும் வேணாம், மனசு தளர்ந்து போகவும் வேண்டாம். என் அருள் உனக்கு இருக்குன்ற நம்பிக்கையோட நீ முயற்சி மட்டும் செஞ்சா போதும். எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சிடும். ஓம் முருகான்னு நீ என்னை கூப்பிடுற ஒவ்வொரு முறையும் என் கருணை உன்னை அரவணைச்சு உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாத்துங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. இந்த உலகத்திலேயே விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம்னா அது நீ சேர்த்து வைக்கிற காசோ பணமோ நகையோ கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக, உனக்கு ஆதரவாக, உனக்கு சார்பாக உன் கூட கைகோத்து நின்று உனக்காக பேசக்கூடிய ஒரு உறவு தான். அப்படி எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு உறவை உன் கூடவே வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் நீ அவங்கள பிரியவும் கூடாது, அவர்கள் உன்னை விட்டு பிரிஞ்சு போகவும் நீ விட்டுடக்கூடாது.
அதே நேரத்தில் எல்லாரையும் உயிராக உறவாக நினச்சினா யாரும் உன் கூட கடைசி வரைக்கும் வரப்போறதில்லைங்கிற உண்மையையும் நீ தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கிற எல்லா மனிதர்களும் வழிப்போக்கர்கள் மட்டும்தான். உன் வாழ்க்கை பயணம் முழுவதுமே உனக்கு துணையாக இருக்க போகிறது நான் மட்டும்தாங்கிறதையும் நீ தெரிஞ்சுக்கோ. உன்னை ஏளனமாக பார்த்து சிரிச்சவங்க மத்தியில் உன்னை கொடிக்கம்பமாய் உயர்ந்து நிற்க வைப்பேன். என் உயிருக்கு உயிரான பிள்ளையாக இருக்கக்கூடிய உனக்கு என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே இருக்கும். சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழியை காட்ட போகிறேன். என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே உன் கைகளில் நான் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையில் எந்த தடையும் நீண்ட காலம் நீடிக்காது. என் அருள் மூலமாக நீ நல்ல வாழ்க்கையை சிறப்பாய் வெற்றிகரமாய் வாழ போற. உன் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி நிலச்சி நிற்க போகுது. என்னுடைய வார்த்தைகளை எப்படி நீ முழுசா நம்புறியோ அதே போல உன்னுடைய வார்த்தைகளையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் நான் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கண்ணீரோடு கவலையோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லா துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். என் அருளால இனி எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நினைச்சது போலவே நான் உனக்கு நடத்தி முடிச்சிடுறேன்.